கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் தேங்காய் பால் முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கிருஷ்ண ஜெயந்தினாலே பொதுவாக முறுக்கு, சீடை, தட்டை அது மாதிரி தான். இந்த தேங்காய் பால் முறுக்கு நம்ம கடையில் வாங்குகிற டேஸ்ட் அப்படியே இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி கிருஷ்ணா பிராண்டு தான் வாங்கியிருக்கேன் முறுக்கு மாவு. நம்ம வந்து இதில் தனித்தனியாக எதுவுமே கலக்க வேணாம். எள், பெருங்காயம், உப்பு எல்லாமே அவங்களே கலந்து வச்சுருக்காங்க. நம்ம சும்மா நம்ம தேங்காய் பால் அல்லது தண்ணி ஊற்றி அப்படியே கலந்து நம்ம செய்ய வேண்டிதான். உப்பு பார்த்துக்கோங்க, அதில் உப்பு கரெக்டான அளவு கரெக்டாக கலந்துருக்காங்க. தேங்காய் பால் அந்த ஒரு பேக்கெட் மாவுக்கு ஒரு மூடி தேங்காய் கரெக்டாக இருக்கும். திக்கான தேங்காய் பால் எடுத்துக்கோங்க, அப்போ தான் அந்த கடையில் உள்ள டேஸ்ட் அப்படியே வரும். நெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம், வாசனையாக இருக்கும். சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பெசரி எடுத்துக்கலாம். நம்ம அதிகமாக தண்ணி ஊற்றிட்டோன்னா ரொம்ப தண்ணி ஆகிடுச்சுன்னா நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தேங்காய் பால் அல்லது தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பெசரி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பெசறினதுக்கப்புறம் நெய்யோ அல்லது எண்ணெயோ இந்த மாதிரி லாஸ்ட்டாக தடவி விட்டுடலாம் அப்படியே. அப்போ தான் மேலே காயாமல் இருக்கும். இல்லைன்னா நம்ம செய்கிறதுக்குள்ளே அப்பப்போ மேல் ஃபுல்லாக காஞ்சிரும். இந்த மாதிரி எண்ணெய் தடவி வச்சிட்டோன்னா காயாமல் இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம முறுக்கு கட்டை எடுத்துக்கலாம். முறுக்கு கட்டை எடுத்து இந்த மாதிரி நல்லா கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிக்கோங்க. இந்த முறுக்கு கட்டையில் வந்து 3 முறுக்கு அளவுக்கு வரும். நல்லா பெருசாகவே இருக்குது இந்த கட்டை. இந்த மாதிரி ஒரு கரண்டி அல்லது பாலித்தீன் பேப்பர் இருந்துச்சுன்னா கூட நம்ம அதில் சுற்றிக்கலாம். சுற்றி இந்த மாதிரி போட்டுட்டோம்னா எண்ணெய் நல்லா காயட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லாவே காஞ்சிருச்சு. நம்ம ஒரே ஒரு துண்டு ஃபஸ்ட்டு போட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம போட்டுடலாம். இந்த பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. பெரியாமல் பண்ணாமல் நல்லாவே வந்திருக்கு. நம்ம கடையில் வாங்குகிற டேஸ்ட் அப்படியே இருக்கும் இந்த தேங்காய் பால் முறுக்கு. இது நல்லா செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ லாஸ்ட்டாக ஒரே ஒரு பச்சையாக ஒரு முறுக்கு எடுத்துடலாம். நாங்கள் சின்ன வயசாக இருக்கப்போ எங்கள் அம்மா செய்கிறப்ப இந்த மாதிரி தான் லாஸ்ட்டாக எங்களுக்கு பச்சை முறுக்கு எடுத்து கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் இப்போ நானும் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கொஞ்சம் பச்சையாக சாப்பிட்ற முறுக்கு. நீங்களும் பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த மாதிரி. பாருங்கள், இந்த மாதிரி பாதியில் எடுத்துட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி யாராவது சாப்பிட்ருக்கீங்கன்னா சொல்லுங்கள். நல்லா முறுக்கு எல்லாமே எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது இந்த முறுக்கு. நம்ம கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.